இந்து மக்கள் கட்சியின் சார்பில் பிரதமர் மோடி அவர்கள் பத்தாண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பத்தில் இந்து மக்கள் கட்சி சார்பாக நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திருமாறன் ஜி பங்கு பெற்று மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய திருமாறன் ஜி, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பொதுமக்கள் வாக்களிக்க வேண்டும் எனவும், தற்போது ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியானது போரை கும்பலுக்கும் போதை மாபியாவுக்கும் தலைவணங்கி செல்கிறது. அப்பாவி இளைஞர்கள், குழந்தைகள் பலியாகி வருகின்றனர். கட்டுப்படுத்தாத ஒரு அரசு தகுந்த பாடம் புகுத்த நாடாளுமன்ற தேர்தலை மக்கள் முன்வர வேண்டும் என தெரிவித்தார். முத்துராமலிங்க தேவரை எவ்வாறு நாங்கள் மதித்தோமோ அதே போன்று மோடியையும் மதிக்கின்றோம் என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து அர்ஜுன் சம்பத் பேசினார்.